தேர்தல் பரபரப்பிலும் சினிமா பிரபலத்தின் திருமணத்தில் கலந்து கொண்டு வாழ்த்திய தமிழக முதல்வர். ஆனால் யார் கண்பட்டதோ தெரியவில்லை, அந்த திருமண விவாகரத்தில் முடிந்தது. அந்த கிரிக்கெட் வீரர் பாலியல் புகாரில் சிக்கிக்கொண்டு கேவலப்பட்டு விட்டார். முதல் தோல்வி முற்றிலும் தோல்வி அல்ல, அடுத்து முயற்சி பண்ண வேண்டும், அது வெற்றி பெறணும். அந்த அடிப்படையில் இரண்டாம் திருமணத்துக்கு ஏற்பாடு செய்தார் சங்கர். சென்னை இரண்டு எப்போது வரும்? இந்த கேள்விக்கு பதிலளித்த இயக்குநர் வெற்றிமாறன், இன்னும் விடுதலை இரண்டாம் பாகமே முடிந்த பாடில்லை. விடுதலை இரண்டாம் பாகம் வெளியான பின் வாடிவாசல் வரும், அதற்கு பிறகு என்ன என்று எனக்கே தெரியாது. எதை படமாக்க வேண்டும், எதை படமாக்க போகிறோம் என்பதெல்லாம் இறுதி வடிவம் திரைக்கதையில் தெரியும் இல்லை. அப்புறம் ஏன் இன்னும் விஜய் சேதுபதி போர்ஷன் முடியவில்லை? இப்படி ஜவ்வு கணக்காக படப்பிடிப்பு தொடர்ந்து கொண்டே இருந்தால் தயாரிப்பாளர் என்னைக்கு லாபம் பார்க்கிறது? தனுஷ் படத்தில் வில்லனாக நடிக்க இசையமைப்பாளர் மறுப்பு. எனக்கு பாட வரும், வசனம் பேச தெரியாது, என்னையே விட்டுருங்க. ராகவா lawrence, விரைவில் நான் பாலாவை வைத்து படம் எடுப்பேன், பாலா தான் அந்த படத்தின் கதாநாயகன். ஆனால் ராகவா lawrence உக்கு ஒரு கேள்வி, உங்க தம்பியை வச்சு படம் தயாரிக்கிறேன்னு சொன்னீங்களே, சொல்லி மூணு வருஷம் ஆச்சு, எப்போ அந்த படம்?
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். தேர்தல் பரபரப்பிலும் சினிமா பிரபலத்தின் திருமணத்தில் கலந்து கொண்டு வாழ்த்திய தமிழக முதல்வர். தமிழகம் முழுக்க எல்லா நகரங்களிலும் கிராமங்களிலும் வீதிகளிலும் தேர்தல் பரப்புரையின் சத்தம் ஒலித்து கொண்டே இருக்கிறது. எங்கு பார்த்தாலும் தேர்தல் ஜுரம் பற்றி கொண்டது. அனல் காத்து வேற அடிக்குது, அனல் காத்தை மீறி தேர்தல் ஜுரம் அடித்து கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் சென்னையில் நடந்த பிரபல இயக்குனர் மகளின் இரண்டாம் திருமணத்தில் கலந்து கொண்டு முதல்வர் மு க ஸ்டாலின் வாழ்த்தினார். பிரபல பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர், அவரின் மகள், மூத்த மகள் ஆரம்பத்தில் பாண்டிச்சேரியை சேர்ந்த பிரபல கிரிக்கெட் வீரரை திருமணம் செய்து கொண்டார். இந்த திருமணத்துக்கு நேரில் வந்து திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் வாழ்த்தினார். ஆனால் யார் கண்பட்டதோ தெரியவில்லை, அந்த திருமணம் விவாகரத்தில் முடிந்தது. அந்த கிரிக்கெட் வீரர் பாலியல் புகாரில் சிக்கிக்கொண்டு கேவலப்பட்டு விட்டார். இதனால் நான் அவருடன் வாழ மாட்டேன் என்று சங்கரின் மூத்த மகள் வீட்டுக்கு திரும்பி வந்து விட்டார். மூத்த மகளின் திருமணம் இப்படி ஆகிவிட்டதே என்று கவலைப்பட்டாலும் முதல் தோல்வி முற்றிலும் தோல்வி அல்ல, அடுத்து முயற்சி பண்ண வேண்டும், அது வெற்றி பெறணும். அந்த அடிப்படையில் இரண்டாம் திருமணத்துக்கு ஏற்பாடு செய்தார் சங்கர். இரண்டாம் திருமணம் என்றதும் மிகவும் டேக்கர் எடுத்து திருமண மருமகனை தேர்ந்தெடுத்தார் சங்கர். அவர் அவருடைய உதவி இயக்குனர் ரோஹித். இவர் பல படங்களுக்கு பாடல்கள் எழுதியிருக்கிறார். மிகச்சிறந்த திரைக்கதை ஆசிரியர், வசனம் எழு எழுதுவதில் வல்லமை பெற்றவர். இதனால்தான் சங்கரின் உதவி இயக்குநராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். தன்னுடைய உதவி இயக்குனர் கண்டிப்பாக பிற்காலத்தில் மிகப்பெரிய இயக்குநராக வருவார் என்ற நம்பிக்கை சங்கருக்கு இருந்தது. அந்த நம்பிக்கை தான் அவருக்கு தன்னுடைய பெண்ணையே அவருக்கு கொடுத்து தன்னுடைய மருமகனாக்கிக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தை ஏற்படுத்தியது. அது இன்று செயல் வடிவம் பெற்றது. முன்னதாக தன்னுடைய மகளின் இரண்டாம் தர அழைப்புகளை முதல்வர் ஸ்டாலின் நேரில் வழங்கினார். இப்போது பரபரப்பான தேர்தல் பரப்புரை நேரத்திலும் அதற்கென ஒரு நேரம் ஒதுக்கி சங்கரின் மகள் திருமணத்தில் தன்னுடைய மனைவி துர்கா ஸ்டாலினுடன் கலந்து கொண்டு வாழ்த்தினார் ஸ்டாலின். அந்த நேரத்தில் துர்கா ஸ்டாலின் பக்கத்தில் இருந்தது நடிகை நளினி. அந்த புகைப்படம் இன்று வலைதளங்களில் வந்து பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. தேர்தல் பரப்புரை நேரத்திலும் முதல்வர் ஒரு சினிமா பிரபலத்தின் இல்ல திருமண விழாவில் கலந்து கொண்டு வாழ்த்தினார் என்று நெட்டிசன்கள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார்கள். வடசென்னை இரண்டாம் பாகம் இல்லை, இயக்குனர் வெற்றிமாறன் கை விரிப்பு. சமீபத்தில் ஒரு விழாவில் இயக்குனர் வெற்றிமாறன் கலந்து கொண்டார். அப்போது ஒருவர் கேள்வி எழுப்பினார், வடசென்னை இரண்டு எப்போது வரும்? இந்த கேள்விக்கு பதிலளித்த இயக்குனர் வெற்றிமாறன், இன்னும் விடுதலை இரண்டாம் பாகமே முடிந்த பாடில்லை. விடுதலை இரண்டாம் பாகம் வெளியான பின் வாடிவாசல் வரும், அதற்கு பிறகு என்ன என்று எனக்கே தெரியாது என்று சொன்னார். வெற்றிமாறன் பதிலிலிருந்து வடசென்னை இரண்டாம் பாகம் இப்போதைக்கு இல்லை என்பது உறுதியாகிவிட்டது. சரி, விடுதலை இரண்டாம் பாகம் ஏன் இன்னமும் வெளியாகாமல் இருக்கிறது என்ற கேள்விக்கு பதில் அதையும் வெற்றிமாறனே சொல்லியிருக்கிறார். விடுதலை இரண்டாம் பாகம் படப்பிடிப்பு தொடராமல் இருப்பதற்கு காரணம் நடிகர் விஜய் சேதுபதி இன்னமும் கால்ஷீட் கொடுக்கவில்லை என்பதுதான். இது பற்றி விஜய் தர சேதுபதி தரப்பில் விசாரித்த போது, ஏங்க முதல்ல விடுதலை ரெண்டாம் பாகத்துக்கு முப்பது நாள் கால்ஷீட் கொடுத்தாரு விஜய் சேதுபதி சார். நாற்பது நாள் விஜய் சேதுபதி சார் படப்பிடிப்பு அரங்கத்திலேயே இருந்தார். இன்னமும் விஜய் சேதுபதி சாருடைய போர்ஷன் முடிந்த பாடில்லை. இன்னமும் இருபது நாள் கால்ஷீட்டு கேட்டால் பிஸியாக இருக்கிற விஜய் சேதுபதி என்ன செய்வார் பாவம், அதனால் பேசாமல் இருக்கார். பொதுவாக சினிமாவை பற்றி கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சவங்கிறனால ஒரு கேள்வி, ஒரு இயக்குனருக்கு எதை படமாக்க வேண்டும், எதை படமாக்க போகிறோம் என்பதெல்லாம் இறுதி வடிவம் திரைக்கதையில் தெரியும் இல்லை, அப்புறம் ஏன் இன்னும் விஜய் சேதுபதி போர்ஷன் முடியவில்லை? இப்படி ஜவ்வு கணக்காக படப்பிடிப்பு தொடர்ந்து கொண்டே இருந்தால் தயாரிப்பாளர் என்னைக்கு லாபம் பார்க்குறது சொல்லுங்கள்? தயாரிப்பாளருடைய நிலைமை இயக்குனர் வெற்றிமாறனுக்கு புரியவில்லையா, இல்லை புரிந்தும் புரியாதபோல் நடக்கிறாரா என்பதும் தெரியல. வெற்றிமாறன் அவர்களே, நீங்களும் உதவி இயக்குனராகி இணை இயக்குனராகி இயக்குனரானவர் தான், உங்களுக்கும் தெரியும். நீங்களும் குறிப்பிட்ட காலத்தில் படத்தை எடுத்து நல்ல லாபம் சம்பாதித்து கொடுத்தவர் தான். படங்கள் வெற்றி பெற்றது. ஆனால் வெற்றி பெற்ற பிறகு உங்களுக்கு எதை படமாக்க வேண்டும், எதை படமாக்கக்கூடாது என்று முடிவு செய்யும் திரைக்கதை அமைப்பில் உங்களுக்கு இன்னமும் ஒரு முடிவுக்கு வர முடியவில்லை. திரைக்கதை அமைப்பில் இறுதி வடிவம் இல்லை என்றால் படம் எப்படி முடியும்? இது இயக்குனர் வெற்றிமாறனுக்கு பட தயாரிப்பாளர் சார்பில் நம்முடைய வேண்டுகோள். குக் வித் கோமாளி பாலாவை கதாநாயகனாக்குகிறார் ராகவா lawrence. தன்னால் முடிந்தவரை உதவி செய்வார்கள் என்று சொல்வார்கள். தன்னால் முடியாவிட்டாலும் கடனை உடங்கி உடனே வாங்கி இல்லாதவர்களுக்கு உதவி செய்வதில் பெயர் பெற்றவர் cook with Comali K P Y Bala. பல சமூக சேவைகள் செய்திருக்கிறார். kpybala பாலாவை பற்றி தெரிந்த ராகவா lawrence, விரைவில் நான் பாலாவை வைத்து படம் எடுப்பேன், பாலா தான் அந்த படத்திற்கு கதாநாயகன். ஏன் இந்த முடிவுக்கு நான் வந்தேன் என்று சொன்னால், அவர் பலருக்கு உதவுகிறார், நான் அவருக்கு உதவினால் அதன் மூலம் அவர் பலருக்கு உதவி செய்வதற்கான வாய்ப்பு கிடைக்கிறது. எனவேதான் பாலாவை வைத்து படம் எடுக்கிறேன். எனவே கதாசிரியர்களே, kpybala பாலாவுக்கு ஏற்ற கதைகள் இருந்தால் என்னிடம் வாருங்கள், நான் படம் தயாரிக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார் ராகவா lawrence. இன்று பத்திரிகையாளரை சந்தித்த ராகவா lawrence மொத்தம் இருபது மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்யும் விதத்தில் தானாக இயங்கும் சைக்கிள்களை வழங்கினார். என்னால் முடிந்த அளவுக்கு மற்றவர்களுக்கு உதவுவதை என்னுடைய கடமையாக வைத்திருக்கிறேன் என்று சொன்னார் ராகவா lawrence. ஆனால் ராகவா லாரன்ஸுக்கு ஒரு கேள்வி, உங்கள் தம்பியை வச்சு படம் தயாரிக்கிறேன்னு சொன்னீங்களே, சொல்லி மூணு வருஷம் ஆச்சு, எப்போ அந்த படம் வெளிவரும்? அது மட்டுமல்ல, ராகவா lawrence சமீபத்தில் விஜய் அவருடைய அம்மா வேண்டுகோளுக்கிணங்க கட்டிய கொரட்டூரில் உள்ள பாபா கோவிலுக்கு சென்றார். பாபா கோவிலுக்கு சென்ற ராகவா லாரன்ஸை தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் நடிகர் விஜயின் அம்மா சோபா சந்திரசேகர் வரவேற்றார். சோபா சந்திரசேகர் காலில் விழுந்து ஆசி பெற்றார் ராகவா lawrence. கம்பம் தர்காவில் கணவர் ஆர் கே செல்வமணியுடன் தொழுகை நடத்தினார் ஆந்திர அமைச்சர் நடிகை ரோஜா. ஆந்திர சுற்றுலா மற்றும் இளைஞர் நலத்துறை அமைச்சரான நடிகை ரோஜா நேற்று திடீரென்று கம்பத்தில் உள்ள தர்காவுக்கு வந்தார். அவருடன் பெப்சி தலைவரும் இயக்குநருமான ஆர் கே செல்வமணியும் வந்தார். ஆர் கே செல்வமணி தன்னிடமிருந்த கைக்குட்டை எடுத்து தலையில் கட்டிக்கொண்டார்.
ரோஜாவும் ஆர் கே செல்வமணியும் இணைந்து தர்காவில் பத்து நிமிடம் தொழுகை நடத்தினார்கள். பிறகு அங்கிருந்து சென்னை புறப்பட்டார்கள். ஆந்திராவில் விரைவில் தேர்தல் நடைபெறுகிற சூழ்நிலையிலே ரோஜாவும் வேட்பாளராக போட்டியிடுகிற நேரத்தில் கம்பத்துக்கு வந்து தர்காவிலே தொழுகை செய்திருக்கிறார். கேட்டதற்கு மீண்டும் ஆந்திராவில் ஜெகன்மோகன் ரெட்டி தலைமையில் அரசு வர வேண்டும், ஜெகன்மோகன் ரெட்டி முதலமைச்சராக வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தேன் என்று சொன்னார் நடிகை ரோஜா. தனுஷ் படத்தில் வில்லனாக நடிக்க இசையமைப்பாளர் தேவா மறுப்பு, அவரே அளித்த பேட்டி. இசையமைப்பாளர் தேவா பல வெற்றி படங்களுக்கு பாடல்களுக்கு இசையமைத்தவர் தேவா. பல படங்களில் இசையமைப்பாளராகவும் நடித்திருக்கிறார் தேவா. அந்த அடிப்படையில் தனுஷ் இப்போது எழுதி இயக்கி நடிக்கும் ராயன் படத்தில் வில்லனாக நடிப்பதற்கு இசையமைப்பாளர் தேவாவிடம் சென்றார். ஆனால் தேவா நடிப்பதற்கு மறுத்துட்டார். ஏன் சார், இன்னைக்கு சென்னை பாஷை பேசுவதற்கு உங்களை விட்டால் வேற யாரும் இல்லை, தேங்காய் சீனிவாசனுக்கு அடுத்து சென்னை தமிழை பரபரப்பாகவும் இயல்பாகவும் கேட்சிங்காகவும் பேசக்கூடிய வல்லமை படைத்தவர் நீங்கள் தான், எனவே தான் இந்த படத்துக்கு வில்லனா தேர்வு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னார் தனுஷ். தம்பி, தப்பாக நினச்சிக்காத, எனக்கு பாட வரும், கொஞ்சம் போல பேசுவேன், ஆனால் வசனம் பேச தெரியாது, என்னையே விட்டுரு, எனக்கு நடிக்க தெரியாது, நடிப்பு வராது என்று சொல்லியிருக்கிறார் இசையமைப்பாளர் தேவா. மறுபடியும் என்ன சொன்னார்னா, தெரிஞ்ச தொழிலை செய்யி, தெரிஞ்ச தொழிலை செய்தா அதில் உன்னுடைய திறமையை காட்டு, உனக்கு வெற்றி படிக்கட்டில் இடம் இருக்கும், அதனால் நான் தெரிஞ்ச தொழில் இசையமைச்சிக்கிட்டு இருக்கேன் என்று சொன்னார் இசையமைப்பாளர் தேவா. நேரில் இது போன்ற பரபரப்பான துணுக்களுக்கு தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.